தீர்மானம். நெலும் மாவட்டத்தில் மற்றுமொரு சந்திப்பு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவு யாருக்கு? இறுதி தீர்மானம் இன்று. ஹமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
Sri Lanka, Sri Lanka, Sri Lanka.
Sri Lanka decides.
ஐக்கிய மக்கள் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார, பாராளுமன்ற உறுப்பினர்களான SM Marikar, Mujibur Rahman ஆகியோர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்று அவர்கள் கட்டுப்பணம் செலுத்தியதாக நமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
සමගි ජනබලවේගයේ ජනාධිපති අපේක්ෂකයා විදියට අපේ පක්ෂේ නායක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා වෙනුවෙන් ඇප තැන්පත් කිරීමක් සිදු කරා.
இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக எமது கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு கட்டுப்பணம் செலுத்தினோம். வீழ்ந்துள்ள நாட்டில், வங்குரோத்தடைந்துள்ள நாட்டில் 220 லட்சம் மக்களை மீட்டெடுப்பதற்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க மக்கள் தயாராக உள்ளனர்.
අපි දන්නවා වැටිලා තියෙන රට, බංකොලොත් වෙලා තියෙන රට, ලක්ෂ 220ක් දුක් විඳින රට ගොඩ ගන්න අලුත් නායකයෙක් පත් කරගන්නට රටම සූදානම් වෙලා ඉන්නවා.
அவருடைய வெற்றி உறுதி என்பது எங்களுக்கு தெரியும். எதிர்காலத்தில் நாட்டின் இளைஞர்கள் வாழக்கூடிய நாட்டை உருவாக்குகின்ற அதற்காக அனைத்து நாட்டு மக்களும் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய பலர் அவருடன் இணைந்துள்ளனர்.
අපි දන්නවා එතුමාගේ ජයග්‍රහණය නියත ජයග්‍රහණයක්. අද මේ රට ගොඩනගලා මේ රටේ තරුණයින්ට අනාගතේ ජීවත් වෙන්න පුළුවන් රටක් අපි නිර්මාණය කරනවා.
நிச்சயமாக செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டின் ஜனாதிபதி பதவிக்கு சஜித் பிரேமதாச நியமிக்கப்படுவார்.
ඒ සඳහා සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා අපි ලබන සැප්තැම්බර් 21 වෙනිදා මේ රටේ ජනාධිපති පදවියට සජිත් ප්‍රේමදාස මහත්මයා පත් වෙනවා.
හොරු තෝරගන්නවද නැත්නම් හොඳ කණ්ඩායමක්
திருடர்களை தேர்ந்தெடுப்பதா அல்லது நல்ல அணியை தேர்ந்தெடுப்பதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். இது தொடர்பில் சிந்தித்து செயற்படக்கூடிய சிறந்த தலைமைத்துவம். நிச்சயமாக வறுமையை ஒழிப்போம். இந்தியாவுக்கு சவால் விடுக்கும் விதத்தில் 5 ஆண்டுகளில் இந்த நாட்டில் வளர்ச்சியை ஏற்படுத்துவோம். இந்த நேரத்தில் அனைத்து இனங்களும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து நல்ல ஒரு தலைவரை நாங்கள் ஆட்சிக்கு கொண்டு வருவோம்.
හොඳ කණ්ඩායමක් අපි අනිවාර්යෙන් බලයට ගේනවා.
පොහොට්ටුවේ 92ක් ජනාධිපතිතුමාට එකතු වුණා කියලා ඉවර වෙලා ලොකු මගුල් ගෙයක් වගේ කතා කරනවා.
92 பேர் ஜனாதிபதியுடன் இணைந்து கொண்டதாக பெரிய திருமண வீடு போன்று கதைக்கின்றனர். பாராளுமன்றத்தில் 225 உறுப்பினர்களின் பெரும்பான்மையினால் ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். 17 மில்லியன் வாக்காளர்களின் பெரும்பான்மை வாக்குகளினால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அனைவருக்கும் வழக்குகள் உள்ளன. சிறிய வழக்கு உள்ளது, உரம் தொடர்பான வழக்கு உள்ளது. அந்த வழக்குகள் உள்ள அனைத்து நபர்களும் இப்போது ஒன்றாக இணைந்துள்ளனர். வாக்கு என்பது 225 பெரும்பான்மையினரிடமிருந்து அல்ல வர வேண்டியது, பெரும்பான்மையான மக்களிடமேயே அது உள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடு தற்போது தீர்மானமிக்க இடத்தில் காணப்படுவதாகவும் தற்போது நிலையில் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் சிந்தித்து தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய கடப்பாடு தமக்குள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய நாட்டை நேசிக்கும் ஒருவராக தான் இந்த தீர்மானம் ஒன்றை எட்டியுள்ளதாக கூறியுள்ளார். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகியதும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியின் தலைவர்கள் ஒன்றிணைந்து ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக நியமித்ததாக அவர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த தீர்மானத்துக்கு தான் அப்போது ஆதரவு தெரிவித்ததாகவும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு செயற்பாடுகள் தொடர்பான வழிகாட்டல்களை வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு செயற்பாடுகள் தொடர்பான வழிகாட்டுதல்களை வெளியிட மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அரசு அதிகாரிகளின் பக்கச்சார்பான செயற்பாடுகளால் மக்களின் உரிமைகள் மீறப்படுவதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சட்டத்தரணி நிமால் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஆராய்ந்து அந்த வழிகாட்டல் தயாரிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது. கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் பிரமுகர்கள் பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற போதிலும் கலந்துரையாடல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பதை அவர்கள் மறுத்துள்ளனர்.
92 ලිස්ට් එකේ නෑ නේ.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக செயற்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் கட்சியில் அவர்கள் வகிக்கும் பொறுப்புகளில் இருந்து நீக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. இதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் இருந்து நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக செயற்படும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடுகளை ஆராய்ந்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு 92 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்று பிற்பகல் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
ගමනක පළවෙනි අඩිතාලම තියලා තියෙනවා. ඉදිරියට ගමන් කරන යනකොට හැමදෙනාම එක අත්වල බැඳගෙන යන එක තමයි අවශ්‍ය.
பயணத்தின் முதல் படியை நாம் எடுத்து வைத்துள்ளோம். முன்னோக்கி செல்லும் போது அனைவரையும் இணைத்துக் கொண்டு செல்ல வேண்டும்.
අර පක්ෂේ මෙයා එනවද මේ පක්ෂේ මෙයා එනවද වැඩිය ඇවිල්ලා තියෙන ඔන්න ඉදිරියට ගමන් කරන කණ්ඩායම.
அந்த கட்சியிலிருந்து யார் வருவார் என்று இல்லாமல் வருபவர்களுடன் ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்லும் குழுக்களாக நாம் இருக்கின்றோம்.
ඉතින් පක්ෂ හැම එකෙම සහයෝගය ලැබෙනවා කියලා එදා කිව්වා.
கட்சியின் அனைவரினதும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் என கூறப்பட்டிருந்தது.
අදත් කියනවා. ජනතාවට තමයි බාර දෙන්නේ. ඒ අවසරය ලබා දෙන්නේ.
இன்று அவ்வாறே உள்ளனர்.
මොකද කීවාරු කමින් අද රටක් හදන්න බෑ.
மக்களிடமே அந்த அனுமதியினை பெற்றுக் கொள்ளவுள்ளோம். வெட்டி பேச்சுகளின் மூலம் இன்று நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
සිහින ලෝකවලින් ගමන් කරාට කකුල් දෙක පොළවේ තියාගන්න අවශ්‍යයි.
கனவு உலகில் பயணித்த போதிலும் கால்களை தரையில் வைத்துக் கொள்வதே சால சிறந்தது.
නිකරුණේ කතා කරනට වැඩිය ඒ ආකාරය පෙන්ලා දෙන එක අත්‍යවශ්‍යයි.
வெறுமனே கலந்துரையாடாமல் செயலில் ஈடுபடுவதே அவசியமாக உள்ளது.
අපිට අවශ්‍ය ජනතාව ජයග්‍රහණය කිරීම මිසක් පවුලක් හරි පක්ෂයක් හරි කණ්ඩායමක් ජයග්‍රහණය කිව්වා අද කියන්නේ අපි කිව්වේ හැමදෙනාම රටක් ඉලක්ක කරලා වැඩ කරමු කියලා.
எமது மக்களை வெற்றி பெற வேண்டும். அன்றி ஒரு குடும்பம் அல்லது கட்சி அல்லது குழு அல்லது நாம் அனைவரும் நாட்டை இலக்கு வைத்து செயற்படுவோம். அந்த இடத்திற்கு 100க்கு 92 பேர் வருகை தந்துள்ளனர்.
ඒකට ඇයි දෙයියනේ මෙතෙක් දුර හැම වෙලාවම සද්ද කරනකොට එහෙම ගිය කට්ටියට ඇයි මේකට උත්තර දෙන්නේ නැත්තේ?
தவறான தீர்மானங்களை எடுத்தமை தொடர்பில் மன்னிப்பு கோரி மாத்திரம் போதாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். தெஹிவளை நடைபெற்ற நிகழ்வொன்றிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
தெஹிவலை மிலாத் முஸ்லிம் கல்லூரியில் நடைபெற்ற பிரபஞ்சம் நிகழ்ச்சி திட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்றது.
ඉස්ලාමීය ප්‍රජාවගේ
மரணித்த முஸ்லிம்களின் உடல்களை அடக்கம் செய்வதற்கு இருக்கும் உரிமையை இல்லாமல் செய்துவிட்டு பின்னர் மன்னிப்பு கோரினர். நான் அதற்கு பாராளுமன்றத்தில் பதில் வழங்கினேன். இனவாதத்தை தூண்டிவிட்டு உலக சுகாதார ஸ்தாபனம் வழங்கிய ஆலோசனைகளையும் ஒருபுறம் தள்ளிவிட்டு அதனை செய்தார்கள். அதன் பின்னர் மன்னிப்பு கோரி பலனில்லை அல்லவா? பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அத்துடன் அனைத்து இன மக்களுக்கும் பொருத்தமான கலாசாரத்தையே நாம் பயன்படுத்த வேண்டும்.
ආගම්වාදය, ආගම් භේදය, ජාතිවාදය, ජාති භේදය ක්‍රියාත්මක කරන්නේ නැහැ.
மஹிந்த ராஜபக்சவை விடுத்து ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது யார்? தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி இது தொடர்பில் நேற்று பிற்பகல் கம்பகாவில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
රටත් වට්ටලා ආර්ථිකය ජනතාවත් බංකොලොත් කරලා අද රනිල් එක්ක නැගිටින්න හදන්නේ කවුද ආයෙ පාරක්? රාජපක්ෂලත්
நாட்டையும் பொருளாதாரத்தையும் தோற்கடித்து மக்களையும் வங்குரோத்தடைய செய்து இன்று ஜனாதிபதி ரணிலுடன் மீண்டும் ஒன்றிணையவுள்ளோர் யார்? ராஜபக்சவுடன் இருந்த 92 பேரே. இனி ரணில் ராஜபக்ச என்று கூற வேண்டாம் எனவும் நாம் ராஜபக்சக்களுடன் இருந்து நழுவியுள்ளதாகவும் நாமல் பேபி கூறுகின்றார். அடுத்ததாக இது பிறப்புச் சான்றிதழில் உள்ள பெயர் என்று நினைக்கின்றார்கள். இல்லை இல்லை, ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சவின் அரசியலை பிரதிநிதித்துவப்படுத்தினார். அவர் ராஜபக்சக்களை பாதுகாத்தார் என்றும் கூறுகின்றனர். ஜனாதிபதி ரணில் ஒருபோதும் இந்த நாட்டு மக்களுக்காக அதனை செய்ய மாட்டார். ஒரே நேர்கோட்டில் சூரியன் சந்திரன் போல முடியுமானால் அதனை கனவிலாவது சிந்தித்து பாருங்கள். ரணிலின் அமைச்சரவை மீண்டும் அமைச்சரவையில் அமர்த்தப்பட்டால் ராஜபக்சக்கள் அங்கு அமர்த்தப்பட மாட்டார்களா? இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர்கள் அங்குள்ள அமைச்சர்களை நாட்டை விட அதிகமாக நேசிக்கின்றார்கள் அல்லவா? பண்டோரா பத்திரங்களையும் பலப்படுத்தியுள்ள நபர்களே சுவிட்சர்லாந்திலும் இங்கிலாந்திலும் காணிகளை வாங்கி மக்களின் வரிப்பணத்தினை கொள்ளையடித்துள்ளனர். மஹிந்த மற்றும் தமது நாடு அமைச்சர்களை விடவும் அமெரிக்காவினை விரும்புகின்றனர். புரிகின்றதா அவர்களுக்கு? அமைச்சர் பதவி இல்லாமல் வாழ முடிவதில்லை. அந்த சிறப்புரிமை இல்லாமலும் அவர்களால் வாழ முடியாது. அதற்கெல்லாம் மேலாக இன்று ரணிலை சுற்றி திரண்டிருக்கும் திருட்டு கும்பலுக்கு இருக்கும் பிரச்சனை என்ன? வெட்கத்தையும் பயத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ரணிலுடன் ஏன் நெருக்கமாக இருக்கிறார்கள்? அவர்கள் எதற்கும் அஞ்சப் போவதில்லை.
இந்த நாட்டு மக்கள் மனம் வந்து திருடர்களை விரட்டி நாட்டை கட்டியெழுப்பும் அனுர திசாநாயக்கவிற்கு அதிகாரத்தை கொடுத்துள்ளனர். மக்கள்தான் நாட்டை ஆளுகின்றார்கள் என்று நமது அரசியலமைப்பு சட்டத்திலும் கூறப்பட்டுள்ளது.
අපේ ව්‍යවස්ථාවේ තියෙනවනේ රට පාලනය කරන්න ජනතාව කියලා.
உண்மை மற்றும் நல்லெண்ணத்துக்கான பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதள அங்குரார்ப்பண நிகழ்வு அண்மையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இடைக்கால செயலகத்தின் முன்னேற்றம் குறித்து அக்கறை காட்டுவோருக்கான பிரதான தகவல் மூலமாக இந்த இணையதளம் செயற்படும் எனவும் இது குறித்த அறிக்கையை இந்த இணையதளத்தில் அறிந்து கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1983 தொடக்கம் 2009 ஆண்டில் வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற மோதல் நிலைமைகள் தொடர்பில் நிலைமாறு கால நீதியை செயற்படுத்தல் மற்றும் அதன் போதான நீண்ட கால பாதிப்புகளுக்கு தீர்வுகளை வலியுறுத்தும் அறிக்கையும் இணைய பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை வர்த்தமானியில் அறிவித்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் முன்னர் அது குறித்து சகல தரப்பினரதும் இணக்கப்பாடுகள் மற்றும் திருத்தங்களை பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட சமூகத்தில் பல்வேறு அமைப்புகளிடமிருந்து பெறப்பட்ட மற்றும் சர்வதேச பிரதிநிதிகளின் பல்வேறுபட்ட கருத்துக்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நோக்கத்துடன் பாதிக்கப்பட்ட அனைத்து சமூகங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் நோக்கில் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகம் செயல்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். புத்தளம் மருவக்காட்டில் தொல்பொருள் திணைக்களத்தின் மேற்பார்வையின் கீழ் அகழ்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்தமைக்கான சான்றுகளை கண்டறிவதற்காக இந்த அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அருவக்காட்டை அண்மித்த சுண்ணாம்புக்கள் உள்ள பகுதியில் வரலாற்றுக்கு முற்பட்ட ஆதாரங்கள் பல கண்டறியப்பட்டுள்ளன. அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக காணிகளை விடுவிப்பதற்கே அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவிக்கின்றார். மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் மாத்தளை மாவட்டத்திலும் மழையுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை, அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு மலைச்சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியில் தொடர்வது சர்வதேச செய்தி. ஹமாஸ் அமைப்பின் சிரேஷ்ட தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் கொல்லப்பட்டுள்ளார்.
தெஹ்ரானில் உள்ள அவரது வீட்டின் மீது அதிகாலை 2 மணி அளவில் நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டதாக ஈரான் அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக ஹமாஸ் அமைப்பு சாடியுள்ளது. இருப்பினும் இது தொடர்பில் இஸ்ரேல் கருத்ததனையும் வெளியிடவில்லை. எவ்வாறாயினும் ஹமாஸ் தலைவர்களை பலியெடுக்க உள்ளதாக முன்னர் அது சூளுரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்து சில மணித்தியாலங்களின் பின்னர் ஹமாஸ் அமைப்பின் தலைவரும் கொல்லப்பட்டுள்ளார். ஈரானின் ஆதரவுடன் இயங்கும் 2 ஆயுத குழுக்களின் சிரேஷ்ட தலைவர்கள் அடுத்தடுத்து கொல்லப்பட்டமை பிராந்திய மோதலை மேலும் தீவிரப்படுத்தும் என சர்வதேச ஊடகங்கள் அச்சம் வெளியிட்டுள்ளன. காசாவை சேர்ந்த இஸ்மாயில் ஹனியே பல ஆண்டுகளாக கட்டாரில் வசித்து வருகின்றார். ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூட் பெசஷ்கியனின் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஈரானுக்கு சென்றிருந்த நிலையிலேயே அவர் கொல்லப்பட்டுள்ளார்.
அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 2:25 மணித்தியால செய்திகளில். வணக்கம்.
சக்தியுடன் இணைந்திருங்கள். அடுத்து வருவது.